வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சயின்டிஸ்ட்டை பற்றி பேசிகிட்டே போகலாம். ஏன்னா because அவங்களோட வாழ்க்கை வரலாறுலாம் சின்னதுலேருந்து நமக்காக டெடிகேட் பண்ணதுனால தான் இன்றைக்கி நமக்கு எல்லாமே இருக்குது, isn't it? ஒரு ரெண்டு பேரை நான் சொல்கிறேன், ஏன்னா டைம் நமக்கு நிறைய விஷயத்த பேசணும். ஒன்று எடிசன். எடிசன் படித்த காலத்துலலாம் வந்து அவர் ரொம்ப ரொம்ப அறிவு அதிகமாக இருந்தனால அவங்க ஸ்கூல் டீச்சர்ஸ்லாம் அவருக்கு பிடிக்காது. ஏன்னா எல்லாத்துக்குமே ஏன் கொஷின்ஸ் கேட்டுட்டு இருக்கிறதுனால ஒரு டைம் டீச்சர் வந்து ஒரு புக்கில் போயிட்டு ஒரு நோட்டில் பேப்பரில் வந்து இந்த மாதிரி எழுதி கொடுத்துட்டாங்களாம்மா. அவங்க அம்மாட்ட போய் கொடுத்துட்டு நாளையிலேருந்து ஸ்கூல் வராதுன்ட்டு. அப்போ அந்த பையன் அது ஏதோ அவங்க பெருமையாக எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மாட்ட கொடுத்து, அம்மா என்னை பற்றி டீச்சர் எழுதியிருக்காங்க, என்னன்னு படித்து சொல்லுங்கன்னு. அவங்க அம்மா படித்தோன்னே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா அந்த புத்தகத்தில் என்னென்னா அவரை பற்றி அந்த டீச்சரை தப்பு தப்பாக எழுதியிருக்காங்க. அப்போது இவர் வந்து இல்லைப்பா உன்னோட அறிவுக்கு வந்து அவங்க அம்மா எவ்வளோ மோட்டிவேஷன் பண்ணாங்க பாருங்கள். அந்த இடத்துல அவங்க அம்மா அந்த மோட்டிவேஷன் பண்ணலன்னா அவர் இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்க முடியாது. ஸோ அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி வந்து உன்னை பற்றி உனக்கு அறிவு அதிகமாக இருக்குது, அதனால வந்து இந்த அறிவுனால நீ ஸ்கூலில் போய் படிக்க வேண்டாம், நான் உன்னை ப்ரைவேட்டாக படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போல்லாம் காலம் மாறி போச்சு, isn't it? அப்போ வந்து ஒரு சில விஷயங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கும். ஆனால் அந்த சின்ன குழந்தை வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து அவங்க அம்மாவோட அரவணைப்புலேயே அவங்க அப்பாவோட அரவணைப்புலேயே வந்து படித்து இன்றைக்கி வேர்ல்டில் வந்து ஒரு கண்டுபிடிப்புகளின் தந்தை என்று அழைக்கப்படும் ஒரே விஞ்ஞானி யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன். ஏன்னா இன்ன வரைக்கும் 1300 விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காரு. எவ்வளவு? 1300 விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்காரு. அதே மாதிரி அதில் வந்து 1069 பேட்டன் காப்புரிமை வாங்கியிருக்காரு. சரிங்களா? சரி, இவர் ஒரு பக்கம். இவர் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா வந்து பல்பு மட்டும் கண்டுபிடிக்க கிடையாது. அவர் படித்த காலகட்டத்தில் வந்து ஃபேமிலியில் கஷ்டம்னால போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பேப்பர் போடுற வேலைலாம் பண்ணியிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பையனுக்கு வந்து பேப்பர் போட்டுட்டு இருக்கும்போது, இன்றைக்கி நமக்கெல்லாம் பாஸ்பரஸ் பற்றி எப்போ தெரியும்? பாஸ்பரஸ் பற்றி படிச்சிருக்கீங்களா? படிச்சிருக்கீங்களா? பாஸ்பரஸ், பாஸ்பின் கேஸ் எல்லாம் வரும்ல. ஸோ அப்போ வந்து அவர் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனில் பேப்பர் விற்றுக்கிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பீரியட் டைமில் வந்து அவர் என்னென்னா அது பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த அங்கேயே தான் தூங்கிக்கு வராமா. அப்போது அங்கே இருக்க ஒரு ஆஃபீஸர் பார்த்துட்டு, நீ நல்ல பையனாக இருக்கப்பா, நீ இந்த கம்பார்ட்மெண்ட்லேயே ரயில்வே கம்பார்ட்மெண்ட் லாஸ்ட்டாக நிற்க அங்கே வந்து படுத்துக்கன்னு சொல்லிட்டாராமா. அங்கே போய் அங்கே படுத்துட்டு இவர் என்ன பண்ணார், சும்மா இருக்க மாட்டாரா, அங்கே இருக்கக்கூடிய பாஸ்பரஸ் இந்த கெமிக்கல்ஸ்லாம் வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டை வெடிச்சிருச்சு. வெடிச்சோன்னா என்ன பண்ணுவாங்க, அங்கேருந்து ஆஃபீஸர் வந்து யாரும் அந்த வேலை பார்த்ததுன்னு சொன்னான்னா இவர் சொன்னார்னா ஒரே அடி, ஒரு அடி ஓட்டத்தில் இன்ன வரைக்கும் வாழ்நாள் முழுக்க அவருக்கு காது கேட்காது. ஸோ ஒரு காது கேட்காத ஒரு மனுஷன், ஒரு காது ஃபுல்லாக கேட்காது எடிசனுக்கு சின்ன வயசுலேயே. அப்படி இருந்தும் தன்னம்பிக்கை விடாமல் அதுக்கப்புறமும் நிறைய விஷயம் அது தவிர உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் நிறைய பண்ணார். அதுக்கப்புறம் அவரே வந்து அவரை பாராட்டியிருக்காரு. டெலகிராஃப் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நிறைய கற்றுக் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி பல விஷயங்கள் தாண்டி தான் அவர் வந்து சயின்டிஸ்ட்டாக வந்திருக்காரு. அவர்கிட்ட ஜெயிச்சதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து கேட்டாங்களாம்மா, அந்த மாதிரி சொசைட்டிக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க, மற்றவங்க ஜெயிக்கிறனா அப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, if you want to win the பேட்டில்னா 1% inspiration இருக்கணும். எவ்வளவு?
1%.
99% perspiration, hard work. இப்போ எல்லா இது பழைய டைலாகாக இருந்தாலும் எல்லாருமே அதுதான். நீங்கள் ஹார்ட் ஒர்க் போடாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ 1% ஒரு விஷயத்தில் நீங்கள் இன்ஸ்பயர் ஆகிட்டீங்கன்னா, அந்த 1% இன்ஸ்பயர் ஆன விஷயத்தை வந்து 99% நீங்கள் போட்டால் மட்டும்தான் அதில் ஜெயிக்க முடியும். சரிங்களா? அதே போல் இன்னொரு சயின்டிஸ்ட் பற்றி ஒரு நிமிஷம் மட்டும் சொல்லிக்கிறேன். மேரி குரி பற்றி தெரியுமா எல்லாத்துக்கும்? கொஞ்சம்.